ஆவியாரின் பெயராலே, ஆண்டவருடைய பெயராலே நமக்கு உதவி உண்டு. ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. ஆண்டவர் தம் திருத்தலத்தில் அஞ்சாமல் இருப்பவன் யார்? அருள் நிறைந்த அவர் ஆசிகளை அன்றாடம் பெறுபவன் யார்? ஆண்டவர் தம் திருத்தலத்தில் அஞ்சாமல் இருப்பவன் யார்? அருள் நிறைந்த அவர் ஆசிகளை அன்றாடம் பெறுபவன் யார்? மாசற்ற வாழ்க்கை நடத்துபவன், மாண்புறு செயல்களை செய்கிறவன், மாசற்ற வாழ்க்கை நடத்துபவன், மாண்புறு செயல்களை செய்கிறவன், அவனை இறைவன் என்றும் அழைத்து ஆசீர்வதித்திடுவார்.
அவரை இறைவன் என்றும் அணைத்து ஆசீர்வதித்திடுவார். ஆண்டவர் தம் திருத்தலத்தில் அஞ்சாமல் இருப்பவன் யார்? அருள் நிறைந்த அவராசிகளை அன்றாடம் பெறுபவன் யார்?
அன்பிற்கினியவர்களே, அருள்பணி வாழ்வால் கிறிஸ்துவின் பணியை தன்னுடைய முதன்மையாக்கி நம்முடைய மறை மாவட்ட வளர்ச்சிக்காய், இறை மக்களின் அருள் வாழ்வு முதிர்ச்சிக்காய் உழைத்து தன்னையே தந்து இறைவனடி சேர்ந்த அருள் பணியாளர் ஜேம்ஸ் தொம்பர் அவர்களை நினைவு கூர்ந்து இறைவேண்டல் செய்ய ஒன்றாக கூடியிருக்கின்றோம். கடந்து செல்லும் நம்முடைய வாழ்க்கையில் தன்னுடைய பணி வாழ்வால் தடம் பதித்து சென்ற இவருடைய நலமான சான்று வாழ்வை நமதாக்கிட இவருடைய நிலை வாழ்விற்காக நாம் வேண்டுவோம். இப்பொழுது நற்செய்தி வாசகத்திற்கு நாம் செவிமடுப்போம்.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. தூய யோவான் எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம், பனிரெண்டாம் அதிகாரம் இருபத்தி மூன்று முதல் இருபத்தி எட்டு முடியுள்ள இறை வார்த்தைகள். இயேசு தம் சீடர்களை பார்த்து, மானிட மகன் மாட்சி பெற வேண்டிய நேரம் வந்துவிட்டது. கோதுமை மணி மண்ணில் விழுந்து மடியாவிட்டால் அது அப்படியே இருக்கும். அது மடிந்தால்தான் மிகுந்த விளைச்சலை அளிக்கும் என உறுதியாக உங்களுக்கு சொல்கின்றேன். தமக்கென்றே வாழ்வோர் தம் வாழ்வை இழந்து விடுவர். இவ்வுலகில் தம் வாழ்வை பொருட்டாக கருதாதோர் நிலை வாழ்வுக்கு தம்மை உரியவராக்குவர். எனக்கு தொண்டு செய்வோர் என்னை பின்பற்றட்டும். நான் இருக்கும் இடத்தில் என் தொண்டரும் இருப்பர். எனக்கு தொண்டு செய்வோருக்கு தந்தை மதிப்பளிக்கின்றார் என்றார். ஆண்டவர் வழங்கும் அருள்வாக்கு.
ஆண்டவர் இயேசு கூறியபடி ஒரு கோதுமை மணியாக மண்ணிலே மடிவது போல தன்னையும் முழுமையாக நம்முடைய மறை மாவட்டத்திற்கென முழுமையாக தந்தவர் அருள் பணியாளர் ஜேம்ஸ் தொம்பர். அவருடைய பிறப்பின் நூற்றாண்டை நினைவு கூறுகின்ற இந்த புனிதமான நாளிலே அவர் நிலை வாழ்வை பெற வேண்டும் என நாம் இணைந்து வேண்டுகிறோம். அவர் செய்த தியாகம், அர்ப்பணமான வாழ்வு, ஆழ்ந்த இறை நம்பிக்கை இக்காலத்திலும் நம்மை ஆண்டவருடைய இறையாட்சி பணியை செய்ய தூண்டிக் கொண்டே இருக்கிறார். எனவே அவருடைய அடி ஒற்றி இயேசுடைய பணியை நாம் இன்னும் தொடர்ந்து ஆற்றுவதற்கான வேண்டல்களை இப்பொழுது இறைவனை நோக்கி நாம் தருவோம்.
அருள் பணியாளராக தனது வாழ்வை தியாகம் செய்து உம்முடைய திருப்பாதம் இணைந்திருக்கும் அருள்பணி ஜேம்ஸ் தொம்பர் இவருக்கு நிலை வாழ்வை அளித்திட இறைவா உம்மை மன்றாடுகின்றோம்.
நிலை வாழ்வின் உணவாகிய கிறிஸ்துவின் திருவுடலை உட்கொண்டு நற்கருணை வாழ்வுக்கு சான்று பகர்ந்த இவரின் நலமான விழுமியங்களை எமதாக்கிட வேண்டுமென்று இறைவா உம்மை மன்றாடுகின்றோம். எம் மறை மாவட்ட நலனை முதன்மையாக கொண்டும் இறை மக்களின் நலனுக்காகவும் தன்னுடைய வாழ்வை இழக்க துணிந்து உம்மிடம் வந்திருக்கும் எம் அருள் பணியாளரை புனிதர்களின் தோழமையில் சேர்த்தருள இறைவா உம்மை மன்றாடுகின்றோம். உயிர்த்தெழும் நம்பிக்கையுடன் துயில் கொண்ட அனைவரையும், குறிப்பாக இக்கல்லறையில் அடக்கம் செய்யப்பட்டிருக்கும் எம் அருட்பணியாளரையும் உமது திருமுக ஒளியினுள் ஏற்றருள ஆண்டவரே உம்மை மன்றாடுகிறோம். நம்பிக்கையுடனும் இறை பற்றுடனும் இங்கு கூடியிருக்கின்ற அனைவரையும் உமது மாட்சிமை மிக்க உமது ஆட்சியில் வந்து சேர அருள் புரிய வேண்டும் என்று ஆண்டவரே உம்மை மன்றாடுகின்றோம்.
நம் ஆண்டவர் இயேசு நமக்கு கற்றுத் தந்தவாறு விண்ணக தந்தையை நோக்கி நாம் இணைந்து மன்றாடுவோம். விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்றப் பெறுக. உமது ஆட்சி வருக.
எங்கள் நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும், தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும். ஆமென்.
ஆண்டவரை உயிரளிக்கும் அருளடையாளத்தினால் வளம் பெற்று நாங்கள் உம்மை வேண்டுகின்றோம். அருளையும் இரக்கத்தையும் வழங்கும் உம் மறைபொருள்களை இவ்வுலகில் உண்மையுடன் பகிர்ந்தளிக்க திருவுளம் கொண்டீரே. எம்முடைய மக்களுடைய அருள் வாழ்வுக்காகவும் நலன்களுக்காகவும் தியாக பணி செய்து உம்மிலே துயில் கொள்ளும் எம்முடைய அருள் பணியாளர் ஜேம்ஸ் தொம்பர் இவரின் நிலை வாழ்விற்காய் நாங்கள் ஒப்புக் கொடுக்கும் இறைவேண்டல்களை கேட்டருளும். மக்களுடைய உயர்வுக்காய் தன்னை முழுமையாக இழந்து இயக்கமாக உருவாக்கி காலத்தின் தேவைகளையும் அறிகுறிகளையும் நன்கு கண்டுணர்ந்து அதில் உம்முடைய அழைப்பை ஏற்று அனைத்து மக்களோடும் தன்னை இணைத்து வாழ்ந்த இவரை உம்முடைய கரத்தில் நாங்கள் தந்திருக்கின்றோம். இவருடைய பலவீனங்களை மன்னித்தருளும். அர்ப்பண வாழ்வின் நலம் தரும் விழுமியங்களை நீர் கண்ணோக்கி விண்ணகம் ஆட்சியில் இவருக்கு பங் இவருக்கு பங்களித்திடுமாறு எங்கள் ஆண்டவராகிய அதே கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகிறோம். ஆண்டவரே, நித்திய இளைப்பாற்றி இவருக்கு அளித்தருளும். அமைதியில் இவர் இளைப்பாறுவாராக. ஆமென்.
இறந்தோர் வாழ்வு ஒளி பெறுக, இவர் இறைவா உம்மிடம் வந்தடைக. இறந்தோர் வாழ்வு ஒளி பெறுக, இவர் இறைவா
இடம் வந்தடைக. மண்ணக வாழ்வு மறைந்தாலும் நிதம் விண்ணவர் அன்பில் நிலைத்திடுக. மண்ணக வாழ்வு மறைந்தாலும் நிதம் விண்ணவர் அன்பில் நிலைத்திடுக. சாவோ கதவினை அடைத்தாலும், சாவோ கதவினை அடைத்தாலும் நித்திய சாந்தியில் என்றும் இடம் பெறுக. இறந்தோர் வாழ்வு ஒளி பெறுக. இவர் இறைவாவும் இடம் வந்தடைக. தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமென்.